கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரேவதியோட கதையை முடிக்கணும், அதாவது ரேவதி அவள் அக்கா தங்கச்சி எல்லாரோடைய கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் ஒரு திட்டத்தை போடுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் கார்த்தி இங்கே இருக்கக்கூடாது, கார்த்தி இருந்தால் எப்படியாவது இந்த விஷயத்தை தெரிஞ்சு அவன் வந்து கார்த்தி ரேவதியை காப்பாற்றிடுவான் அப்படின்னு அவங்க பார்த்தோம்னா காளியம்மாள் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதனால கார்த்தியை வந்து அங்கே இருக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து முத்துவேல் சொல்கிறாங்க, இங்கே பாரு காளியம்மாள், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த கார்த்தியை என்ன பண்ணணும், அவனை அங்கே வர விடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வந்து கார்த்தி வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்து சிக்க போகிறாங்க, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க மயில் வாங்கினத்துட்டு சொல்கிறாங்க, இந்த காளியம்மாள் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ மயில் வாகனம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி நீ என்ன சொல்கிற அப்படிங்கவும், ஆமாம், அதாவது இவங்க எல்லாரும் வந்து அவங்கள எதிர்த்து பேசுனதுனால இந்த காளியம்மாள் வந்து ரேவதி எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்க தான் செய்வாங்க, அதனால நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து பாட்டி வந்து அவங்க நாலு பேரையும் கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க நாலு பேரும் என்ன பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீமிதிவெல்லாம் ஆரம்பிச்சிருமா, அதனால இந்த புடவை போய் நீங்கள் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சிகப்பு கலர் புடவையை நாலு பேருக்கு கொடுக்கவும் அந்த புடவையை கட்டுறதுக்காக போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே பார்த்தோம்னா இங்கே முத்துவேல் வந்து கார்த்தியை அந்த கோயிலை விட்டு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு மைதிலி தான் நினைவுக்கு வராங்க. மைதிலியை நம்ம அங்கிருந்து தூக்கிட்டு போயிடலாம், அப்போ கண்டிப்பாக ஜானகி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லும் போது கார்த்திக் கோயிலிருந்து இங்கே கிளம்பிடுவான், மைதிலியை காப்பாத்துறதுக்காக இங்கே வந்துடுவான். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம நினச்ச மாதிரிக்கு அவங்க நாலு பேரோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு முத்துவேல் வந்து ஒரு பிளான் போட்டு அவங்க படுத்து பா பார்த்தோம்னா முத்துவேல் வந்து நேராக ஜானகியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ மைதிலியும் ஜானகியும் அவங்க வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து உள்ளே வந்ததுமே அவங்க மைதிலியை வந்து அவங்க தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ மைதிலி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னை விடுடா விடுடான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும் போதே உன்னை விடுறதுக்காகவா நான் தூக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு கையை பிடிச்சி அவங்க இழுத்துட்டு போகவும் ஜானகி வந்து அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. அப்போ ஜானகி கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு முத்துவேல் பார்த்தோம்னா மைதிலியை அவங்க அங்கேருந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க காரில். அப்போ மைதிலி எவ்வளவோ வந்து அவங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக போராடுறாங்க, ஆனாலும் எதுவுமே பண்ண முடியல. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகி உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு இந்த முத்துவேல் வந்து மைதிலியை தூக்கிட்டு போயிட்டான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி உடனே அவங்க ஜானகியோட வீட்டுக்கு வராங்க. அத்தை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ ஜானகி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை மாப்பிள்ள எனக்கு என்னமோ பயமா இருக்குது, அவன் எங்க தூக்கிட்டு போனான்னு தெரியல, எப்படியாவது மைதிலி நீங்க தான் மாப்பிள்ள காப்பாற்றணும் அப்படிங்கும்போது சரி அத்தை நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா முத்துவேல் வந்து மைதில ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அழைச்சிட்டு வந்ததுமே முத்துவேல் வந்து மைதில போட்டு ஒரு கயிறெல்லாம் வச்சு அவங்க கெட்டி வைக்கிறாங்க. இங்க பாருடா, இவளை வந்து விட்டுறக்கூடாது, எப்படியும் இவளை காப்பாத்துறதுக்காக அந்த கார்த்தி இங்க வருவான், அவனையும் சேர்த்து இங்க அடைச்சி வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரேவதி அதுக்கப்புறமா அவங்க அக்கா தங்கச்சி எல்லாரையும் காட்டவும் அப்போ எல்லாருமே வந்து பாட்டி கொடுத்த அந்த சிகப்பு கலர் புடவையை அவங்க கெட்டிக்கிட்டு வராங்க. கெட்டிட்டு வந்ததுமே கெட்டிட்டீங்களாம்மா வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப விழா அந்த இடத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அவங்க ஏற்கனவே வந்து காளியம்மாள் போட்ட திட்டப்படி அந்த மஞ்சள் தண்ணியில் அந்த லிக்விடை ஊற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த மஞ்சள் தண்ணியை எல்லாருக்கும் தலையிலையும் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க தீ மிதிக்கிறதுக்காக போகணும். இந்த தண்ணியை மட்டும் அவங்க ஊற்றிட்டாக்கி போகிறோம், அதுக்கப்புறம் எந்த வாசனையுமே வராது. அவங்க தீ மிதிக்கும் போது கரெக்டாக வந்து அவங்க சாம்பல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிவனாண்டி முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தியை காணலையே சித்தப்பா அப்படின்னு வந்து சிவனாண்டி முத்துவேல்கிட்ட கேட்கும் போது, இங்கே பாரு மகனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கெல்லாம் நான் வேற ஒரு வழியை பார்த்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதனால கார்த்தி இங்கே இருக்க மாட்டான், அதனால நம்ம நினச்சதான் நடக்க போகுது அப்படின்னு முத்துவேல் வந்து சிவனாண்டிகிட்ட சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து கார்த்தியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு மைதிலியே அந்த முத்துவேல் வந்து தூக்கிட்டு போயிட்டான், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அங்கே என்ன ஆச்சுது, எல்லாம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் கார்த்தி இங்கே எல்லாமே ஆரம்பிச்சாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லாருமே தீ மிதிக்கிறதுக்காக போவாங்க அப்படிங்கவும், சரி அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிடுங்க, அவங்களால பிரச்சனை வந்துடக்கூடாது அந்த காளியமாலா அப்படிங்கும்போது, எங்கள் பாரு கார்த்தி நீ ஒன்றும் கவலைப்படாத, மைதிலியை நீ காப்பாற்றி அழைச்சிட்டு வா, நாங்கள் தான் இருக்கிற அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தி அங்கே போகவும் அப்போ வந்து கார்த்தி மைதிலியை காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் மைதிலி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, இந்த முத்துவேல் வந்து இந்த மாதிரிக்கு அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருந்தான், அதாவது ரேவதி வந்து அவள் தீ மிதிக்க போறாளா, அதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்களா, அந்த மஞ்சள் தண்ணியில் இந்த மாதிரிக்கு லிக்விடை கலந்து வச்சிருக்கிறாங்களா, அதை வந்து அவள் தலையில் ஊற்றுனதுக்கு அப்புறமா அவள் தீ மிதிக்கிறதுக்காக போகும்போது அவளுடைய கதையே முடிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து யாருக்கிட்டே ஃபோனில் சொல்லி அவன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதனால இப்போ உடனடியாக நம்ம ரேவதியை போய் காப்பாற்றணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி மைதிலியும் வந்து அவங்க நேராக அங்கே கோயிலுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனத்துக்கு அவங்க ஃபோன் பண்ணமோ இங்கே வந்து ஒரே கொட்டு சவுண்டு பாட்டு சவுண்டுலாம் இருக்கனால மயில் வாகனத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறது அவங்களுக்கு கேட்கவே இல்லை. இதனால கார்த்திகிட்ட வந்து மைதிலி கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்குது, ஆனால் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும், ஒருவேளை அங்கே சவுண்டாக இருக்கும்ல அதனால தான் எடுக்கலையோ என்னமோ தெரியல, நீங்கள் சீக்கிரமாகவே போங்க, எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து அப்போ ஜானகி வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு கேட்கும்போது, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மைதிலே காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லவும் அப்படியே மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் உடனே கோயிலுக்கு போங்க அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ளை என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் உடனே போய் தடுத்து நிறுத்துங்க, அவங்க இந்த தலையில வந்து இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றிடக்கூடாது அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன மாப்பிள்ளை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாத்த அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்களும் கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. ரேவதியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அங்கே காளியம்மாளை தான் காட்டுறாங்க. எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் இந்த கார்த்தி இங்கே இல்லை, அதனால வந்து நம்ம நினச்சதான் நடக்க போகுது. அப்படியே கார்த்தி வந்தாலும் நம்ம திட்டம் எதுவுமே அவனுக்கு தெரியறதில்ல, அதனால வந்து நம்ம நினச்சது நடக்க போகுது. அக்கா தங்கச்சி நாலு பேரும் பொசுங்கி சாம்பலாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. சிவனாண்டி, காளியம்மாள், முத்துவேல் எல்லாருமே ஆவலோடு காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஒவ்வொருத்தராக தீமிதியிலேருந்து அவங்க தீ மிதிச்சிட்டு போகவும் அப்போ இவங்க நாலு பேருமே காட்டுறாங்க. நாலு பேரும் காட்டினதுமே உடனே எங்கள் பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து ஆத்தா என் பேத்திங்க எல்லாரும் வந்து தீ மிதிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, அதனால அவங்க நல்லபடியாக அந்த பூஜை செஞ்சு முடிக்கணும், ஆத்தா அந்த பூஜையை நீ தான் ஏற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமிகிட்ட வந்து அவங்க வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாலு குடத்துலேயே மஞ்சள் தண்ணி நிறச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து தீ மிதிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வராங்க. வந்ததுமே அதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் தண்ணியை வந்து தலையில் ஊற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி தலையில் அந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றுறாங்க. இதை பார்த்துட்டு சிவனாண்டியும் அவங்க காளிமாலும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரோஹிணி தலையில் அந்த மஞ்சள் தண்ணியை எடுத்து ஊற்றவும் அவங்களும் வந்து அதாவது இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது துர்கா தலையிலையும் சுவாதி தலையில அவங்க நாலு ஒரு தலையிலையும் மஞ்சள் தண்ணி எடுத்து ஊற்றிருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, ரேவதி கண்டிப்பாக உன்னுடைய பரிகாரத்தை ஆத்தா ஏற்றுப்பாமா, அதனால நீ கவலைப்படாம நீ வந்து தீ மிதிச்சுட்டு வாமா அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதியும் சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து தீ மிதிக்கிறதுக்காக அந்த இடத்து பக்கத்தில் வந்துருந்தாங்க. வந்ததுமே ரேவதி தீ மிதிக்கிறதுக்காக கரெக்டாக போகவும் கார்த்தி பார்த்தோம்னா அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து அவங்க வேற ஒரு குடத்துலேருந்து தண்ணி இருக்குது, அந்த தண்ணி எடுத்து அவங்க ரேவதி தலையில ஊற்றிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சிவனாண்டி அவங்க காளியம்மாள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்துவேலு வந்து பார்க்குறாங்க. அப்போ மைதிலியும் கூட வந்து நிற்கவும் மைதிலி இவன் காப்பாத்திட்டானா, இவன் இப்படி அங்கே வந்தான், அது மட்டும் இல்லாமல் இவனை நான் வந்து அடிச்சு அவனை அடைச்சி வைக்கலாம் சொன்னேன், இவன் இப்படி மைதிலியை காப்பாத்திட்டு இந்த இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டான், இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்து கார்த்தி வந்து இந்த விஷயத்த சொல்வாங்க. என்ன நடக்கு பார்த்து பார்க்கலாம்.